சரி, இது கடுக்காய் கர்ப்ப விதியுடைய தொடர்ச்சி. முன்னமே சொன்ன மாதிரி சித்திரை வைகாசியிலிருந்து ஆரம்பித்து சித்திரை வைகாசிக்கு தேன் கடுக்காய், தேனும் கடுக்காயும் சேர்த்து கடுக்காய் பொடியும் தேனும் சேர்த்து சாப்பிட்றது. ஆனி ஆடிக்கு வெல்லம் கடுக்காய், வெல்லம் நாட்டு சர்க்கரை கடுக்காய், அல்லது தண்ணியில் வந்து கடுக்காயை கொதிக்க வச்சு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறது, அல்லது வெல்லத்தை சேர்த்து சாப்பிட்றது. இது ஆனி ஆடிக்கு. ஆவணி புரட்டாசிக்கு இந்துப்பு கொஞ்சமாக, அந்த பாடல்லே இருக்கும் இந்துப்பு கால்னு இருக்கும், அதாவது சொற்பமாக சேர்த்துக்கணும், நிறைய சேர்த்தக்கூடாதுன்னு அர்த்தம். இந்துப்பு அமுரி இதோட சேர்த்து கடுக்காயை சாப்பிடணும் ஆவணி புரட்டாசிக்கு. ஐப்பசி கார்த்திகை அடமழை காலம். இந்த காலத்தில் நாட்டு சர்க்கரை சேர்த்தாவே போதும், அபானம் சுத்தமாயிடும். நாட்டு சர்க்கரைன்னு வெறும் நாட்டு சர்க்கரையை கடுக்காயோட கலந்து அப்படியே வாயில் போட்டுக்கிறது அல்ல, கடுக்காயை கஷாயம் பண்ணிக்கணும். கடுக்காயை வந்து வெந்நீரில் விட்டு கொதிக்க வச்சு வச்சுக்கணும். அதில் வந்து இந்த நாட்டு சர்க்கரையை கலந்து சாப்பிடணும். வெறும் கடுக்காயும் நாட்டு சர்க்கரையும் கலந்து வள்ளி வாயில் போட்டுட்டு என்னது அவல் புட்டு அரிசி புட்டு அவிச்சு சர்க்கரை சே இது வந்து கஷாயம் பண்ணிவிட்டு அதோட சர்க்கரையை சேர்த்துக்கணும். இது அது மார்கழி தைக்கு வந்து சுக்கு நீர் அப்படின்னு இருக்கும். சுக்கு கஷாயம், சுக்கு டீ போட்டுட்டு அந்த டீயில் வந்து வேணுங்கிற அளவுக்கு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லத்தை சேர்த்து தேவைப்பட்ட தேனும் கூட சேர்த்து சாப்பிட்டுக்கிறது. அப்படி இது கடைசியாக மாசி பங்குனிக்கு அமிர்தியில் கலந்து சாப்பிட்றது, அல்லது திரிபலா கஷாயத்தில் திரி திரிபலா கஷாயமாக்கிட்டு அதில் சர்க்கரையோ தேனும் சேர்த்து சாப்பிட்டுக்கிறது. சரி, இது வந்து கர்ப்ப விதி சுத்தம் முழுமை. இது எது எப்படி இருந்தாலும், பருவம் எப்படி இருந்தாலும் சரி, சீசன்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, இதை மனப்பாடம் பண்ண தேவையில்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று வேலை செய்யும். ஆறு தான் சொல்லியிருக்கு, ஆறு வகை தான் சொல்லியிருக்கு. ஒன்று வந்து கடுக்கா தேன், ரெண்டு கடுக்கா வெல்லம், மூணு கடுக்கா இந்துப்பு அமுரி, நாலு கடுக்கா நாட்டு சர்க்கரை, அஞ்சு கடுக்கா சுக்கு சுக்கு நீர், ஆறு கடுக்கா அமுரி அல்லது திரிபலா கஷாயம். இந்த ஆறுல ஆறையும் வந்து சாப்பிட்டு பார்க்கறது. அபான சுத்திக்கு யோகிகள் ஆன்மீக சாதகம் பண்ணக்கூடியவங்க சுத்தம் பண்ணணும், வயிற்று சுத்தம் பண்ணணும் தேவைப்படும் போது இந்த ஆறில் ஒவ்வொன்றா சாப்பிட்டு பார்க்கணும். முதல் நாள்ல இருந்து ஆரம்பிச்சு அதே சீசனுக்கு ஏற்ற மாதிரி வெயில் காலத்தில் சுக்க போட்டு எடுத்த உடனே சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக போகும், சந்தேகமே இல்லை. ஆனால் அதுக்கு சைடு எஃபெக்ட் இருக்கும். இந்த இதை முழுமையாக கேட்டுட்டு ஒரு முடிவுக்கு வரணும், எது நம்ம எதை செய்யணும்னு சொல்லிட்டு. அரைகுறையை கேட்டுட்டு அது முயற்சியில் இறங்கப்படாது.
சரி, இந்த ஆறு வகை ஆறு அனுபானத்தில் ஆறு வகையான அனுபானத்துலையும் கடுக்காயை மெல்ல மெல்ல சாப்பிட்டு பார்க்கணும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று. முதல் நாள் சாப்பிட்டது வேலை செய்யலை அப்படின்னா கடுக்காயும் தேனும் சாப்பிட்றேன், நான் நினச்சபடி எனக்கு அபானம் சுத்தி ஆகலை அப்படின்னா அடுத்த அனுபானத்துக்கு மாறணும். கடுக்கா கடுக்கா குடிநீர், கடுக்காயும் தேனும் சாப்பிடும் போது சேர்த்து சாப்பிடும்போது கடுக்காயை கொதிக்க வைக்க தேவையில்லை, கடுக்காயும் தேனுமே போதுமானது. இது உபயோகம் ரொம்ப அற்புதமாக வேலை, சீக்கிரம் அபானம் சுத்தி ஆகிடும். ஏன்னா அவங்க உடம்புலேயே நீர் இருக்கு. தேன் போன உடனே உமிழ்நீர் சுரப்பை தூண்டி விட்டு அந்த சுரந்த உமிழ்நீரை வந்து கடுக்காயோட சேர்த்துக்கிட்டு இந்த தேனுடைய இனிப்பு சுவையும் சேர்த்து கடுக்காயும் நாட்டு சர்க்கரையும் சேர்ந்த விளைவு அது கொடுத்துரும். அதனால உபேசம் இருக்கிற உடம்புக்கு அற்புதமாக வேலை செய்யும் கடுக்காயும் தேனும். உபேசம் இல்லை, ஏற்கனவே மலச்சிக்கல் இருக்கிற உடம்பு வறண்டு போயிருக்கிற தேகம் அப்படின்னா அவங்கவுங்களுக்கு தெரியும். இந்த உடம்புகளுக்கு வந்து கடுக்காய் எப்பவுமே கொதிக்க வச்சுக்கணும், தண்ணியில கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்க வச்சுட்டு அதில் தேனோ நாட்டு சர்க்கரையோ அதில் சேர்த்து அனுபானத்தை முயற்சி பண்ணணும். சரி, இந்த அனுபானத்தை ஒவ்வொன்றா முயற்சி பண்ணணும். இந்த தேன் கடுக்கா இதில் எனக்கு எதிர்பார்த்த மாதிரி முழுமையாக அபானம் சுத்தி ஆகலை அப்படின்னு தோணுச்சுன்னா முதல்ல இந்த ஆறு வகையும் சாப்பிட்டு பார்த்துடணும் முதல். சரி, ரெண்டாவது வகைக்கு போகணும். தேன் கடுக்காய் இதில் வந்து பூரணமாக திருப்தி இல்லைன்னா ரெண்டாவது வகைக்கு போகணும். அந்த ரெண்டாவது வகையில் கடுக்காயை கொதிக்க வச்சு அந்த கடுக்காய் கஷாயத்தில் அதில் நாட்டு சர்க்கரையை கலந்து அல்லது வெல்லத்தை கலந்து தேனை கலந்து சாப்பிடணும். இது எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னா அடுத்ததுக்கு போகணும். கடுக்கா சுக்கு கஷாயம் போகணும். இந்த சுக்கு கஷாயத்தில் மட்டும் கட்டாயம் போயே தீரும், விதிவிலக்கே இல்லை, போயிடும். எப்படி இருந்தாலும் போயிடும். வெறும் சுக்கு கஷாயம் குடிச்சாவே க்ளீன் ஆகிடும். உடம்பு சுத்தமாக இருக்குது, உடம்புல ரொம்ப நாள் மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னாலும் கடுக்காய் சுக்கு கஷாயம் அல்லது வெறும் சுக்கு கஷாயமே, கடுக்காய் சேராத சுக்கு கஷாயமே வேலை செய்ய அபானம் சுத்தி பண்ணும். ஆனால் இதனுடைய விளைவு என்ன, சுண்ணாம்பு தன்மை உடம்புல சேர்றதுனால மூளை எரிவு உண்டாயிடும் ரெண்டாவது நாள் மூணாவது நாள். அதனால கவனமாக இருக்கணும். இந்த கடுக்காய் சுக்கு கஷாயம் வேலை செய்யுதுன்னா உடனே அதை பிடிச்சி கூடாது, அடுத்ததையும் ட்ரை பண்ணணும். கடுக்காயும் இந்த நாட்டு சர்க்கரையும் அல்லது இந்துப்பு, கடுக்கா கஷாயம் அதில் இந்துப்பு, கடுக்கா அமுரி, அது கடுக்கா திரிபலா, அதில் தேன் நாட்டு சர்க்கரை வெல்லம், இந்த வெரைட்டிகளை ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த ஆறு வெரைட்டியும். இந்த ஆறு வெரைட்டியில் சுக்கு வேலை செய்யும் கட்டாயமாக, ஆனால் அதையே பிடிச்சக்கூடாது. அதுக்கு எரிவு உண்டாக்கக்கூடிய குணம் இருக்குது. அதை நீண்ட கால பழக்கமாக அதை வச்சுக்கூடாது. குளிர்காலத்தில் மட்டும் அதை பழக்கப்படுத்திக்கலாம். எப்போ எரிவு உண்டாகுதோ அப்போ சுக்கை வந்து நிறுத்திடணும். அதுக்குள்ளே அது பண்ண வேண்டிய வேலையை பண்ணிடும். அதனால் சுக்கு கஷாயத்தில் கடுக்காய் சாப்பிட்றது மட்டும் கவனமாக இருக்கணும். மற்ற அஞ்சு வெரைட்டியும் வந்து மாற்றி மாற்றி ட்ரை பண்ணலாம். உப்பு சேர்க்கறதையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உப்பு ரொம்ப சேர்த்தோம்னா வந்து அது தாதுக்களை அழிச்சிரும், அபானம்லாம் சுத்தி ஆகும், அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் சுக்கு தாதுக்களை அழிக்காது, எரிவை உண்டு பண்ணிடும், மூளை எரிவை உண்டு பண்ணிடும். அபானம் சுத்தி பண்ணாலும் மூளை எரிவை உண்டு உண்டு பண்ணும். ஆனால் இந்த இந்துப்பை சேர்த்து சாப்பிட்றதுல மூளை எரிய உண்டாகாது, ஆனால் தாதுக்களை அழிச்சிடும். வெந்து நீர்த்து போய் அழிஞ்சு ஓடிடும். கருமுட்டையாக இருந்தால் கருமுட்டையும் நீர்த்து அழிஞ்சு ஓடிடும். ஃப்ளோ வந்து ரொம்ப ஃப்ரீயாக நடக்கும், அது உங்களுக்கு ச சக்தி அழிஞ்சு வரும். அதனால் இந்த இந்த ரெண்டு வெரைட்டிலையும் ரொம்ப கவனம். சுக்குல வந்து ரொம்ப கவனம், இந்துப்புலேயும் வந்து கவனம். இந்த மற்ற வெரைட்டியெல்லாம் ட்ரை பண்ணணும். மற்ற வெரைட்டியில் எது வந்து உடம்புக்கு பொருத்தமாகுதோ, எது நீண்ட காலம் நம்ம பண்ண முடியுமோ அதை வந்து புடிச்சுக்கணும். சீசனெல்லாம் மறந்துடணும். இந்த சீசனுக்கு உண்டான விளக்கம், அறிவுக்கு உண்டான விளக்கம், புரிதலுக்கு தானே ஒழிய பருவநிலை, உணவு முறை, நம்ம வாழ்க்கை முறை எல்லாமே இங்கே மாறி இருக்கு. சீசன்ஸ் எல்லாமே இங்கே மாறி இருக்கு. புவியினுடைய தட்பவெப்பமே இங்கே மாறி இருக்கு. அதனால அந்த பழைய விதி வந்து பொருந்தாது. அது புரிதலுக்கு தான். அதை புரிஞ்சுக்கிட்டு ஏன் அப்படி சொன்னாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உடனே மாசி பிறந்துருச்சு, மாசி பிறந்தவொடனே நம்ம வேற இதில் சாப்பிட்ணும், இதை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதில்லை. சீசனுங்கிறத அறிவுக்கு வச்சுக்கிட்டு உடம்புக்கு எது பொருத்தமாகுது, எது அபான சுத்தமாக பண்ணுது அப்படிங்கிறத எந்த மெத்தடோ அதை பிடிச்சிக்கிட்டு அதை ரெகுலராக வச்சுக்கணும். யோக சாதகம் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருந்தாலும் அபானம் அடைஞ்சே தீரும். ரொம்ப நேரம் உட்கார்றதுனாலையும் உடம்புல சூடு ஜாஸ்தியாகிறதுனாலையும் அபானம் அடைச்சே வைக்கிறோம். உணவு பழக்கம் சரியில்லைனாலும் இல்லை பிறப்பில்லைனாலும் ஏதோ ஒரு வகையில் வந்து இந்த அபான சிக்கல் வந்து வந்துடும். அது தப்பு இல்லை, வந்த தப்பு இல்லை, வரும். அதை சுத்தம் பண்ணுறதுக்கு எந்த வகை வந்து இதில் எந்த வெரைட்டி நமக்கு பொருத்தமாக இருக்கோ அந்த சூட்டபுளானதை எடுத்துக்கிட்டு அதை தொடர்ந்து சாப்பிட்டு வரணும். சீசன் வரும்போது இப்போ நாம் சாப்பிட்றது நமக்கு தொந்தரவான முறையாக இருக்குது அப்படின்னா அதை மாற்றிக்கணும்.